ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின்ச தீமிகே தன்னோ தேவி பிரஜோதயாத். bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆடி வெள்ளி பிறக்கிறது. இது மாதிரி மொத்தம் ஐந்து ஆடி வெள்ளிகள் இருக்கிறது இந்த மாதம், ஆடி மாதம் முதல் முழுவதுமாக. அந்த ஆடி வெள்ளி பற்றிய சிறப்பான பலன்களும் வழிபாடு முறைகளும் என்னென்ன செய்ய வேண்டும், அதை எவ்வாறு செய்ய வேண்டும், எப்படி பலன்களை பெற வேண்டும் என்பதை பற்றி தான் விரிவாக சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதுமே அம்மன் மாதம் என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு கோவிலிலுமே விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் முழுவதுமாக விசேஷமாக உண்டு. இந்த ஆடி மாதம் என்பது தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகிறது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண புண்ணிய காலம், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்திலே முதல்ல வருகிறது வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே கோயில் போகாதவங்க கூட போயிட்டு வருவாங்க. முதல் ஆடி வெள்ளிக்கிழமை அப்படி சொல்லப்படுது இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணணும் அது கேளுங்க. அதுதான் முக்கியமா சொல்றேன். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி வருது. எந்தெந்த ஆடி வெள்ளியில என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விளக்கமா சொல்றேன். முதல் ஆடி வெள்ளி என்பது முதன் முதல் வரக்கூடியது. அப்போ நம்ம முதல்ல தெய்வம் வணங்கக்கூடிய தெய்வம் யாரு? குலதெய்வம். அப்போ முதல் ஆடி வெள்ளி அன்று குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒவ்வொரு செய்யணும். தூரமா இருந்தாலும் போயிட்டு வரலாம், முன்னாடி பிளான் பண்ணி வச்சுக்கணும். அப்படி அருகாமையில் இருந்தாலும் போய் வரலாம். இல்லை என்றால் உங்கள் குலதெய்வமே உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலேயே அதே பெயர் கொண்டு விளங்கக்கூடிய அம்மனாக இருந்து வந்தால் அங்க போய் வணங்கலாம். பேர் ஒரே பேர் தானே. அப்ப அதனுடைய சக்தி எங்கேயும் இருக்கும், அங்கேயும் இருக்கும். இருந்தாலும் அங்க போயிட்டு வரணும். வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரணுன்றது முன்னோர்களுடைய வாக்கு. இருந்தாலும் போக முடியாதவர்கள் இங்க அருகில் உள்ள குலதெய்வ கோயிலுக்கு செல்லலாம். அப்போ குலதெய்வ கோயிலுக்கு ஆடி முதல் வெள்ளி சென்று வர வேண்டும். அது அம்மனா இருக்கலாம், ஆஹ் மற்றபடி ஆண் தெய்வங்களா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா உண்டு. குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். குலதெய்வம் அருளிலேயே எந்த தெய்வத்தும் அருளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லிருக்காங்க. என்னுடைய குருநாதராகிய மகா பெரிவாள், காஞ்சிபுரத்திலே வாழ்ந்து மறைந்த காஞ்சி மகான் என்று அழைக்கக்கூடிய அந்த மகா பெரிவாளும் அதை தான் சொல்லியிருக்கார். குலதெய்வ வழிபாடு பண்ணு, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாம் அப்படிதான் சொல்லியிருக்கார். அப்ப இந்த முதல் ஆடி வெள்ளி அன்று குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரிந்தவர்கள் செய்யலாம், தெரியாதவர்கள் உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய பெயர் கொண்ட தெய்வத்தை வைத்து வணங்கலாம். அப்போ குலதெய்வ வழிபாடுன்றது அந்த ஆடி வெள்ளி மாதம் சொல்லப்படுது. அந்த ஆடி மாதம் முழுவதுமே நல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆடி மாதம் முழுவதும் அல்ல, வருடம் முழுவதுமாக நன்றாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் எண்ணுவர், செயல்படுவார். அப்போ முதல் வியாழக்கிழமை அன்றே இரவு நித்திரை கொள்ளும் பொழுது குலதெய்வ நினைவாகவே இருந்து அடுத்த நாள் ஸ்நானம் செய்து புது வஸ்திரம் இருந்தால் தரித்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் பரவாயில்லை, புத்தம் புதிய வஸ்திரங்கள் அல்லது துவைத்து வைத்திருந்த வஸ்திரங்கள் இருந்தாலும் பரவாயில்லை. பெரும்பாலும் மஞ்சள், சிகப்பு, மெரூன், பச்சை இவ்வாறாக இருக்க வேண்டும் அந்த நிறங்கள். இந்த நிறங்களில் அணிந்து கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடு தெரியாதவர்கள் அருகிலுள்ள அம்மன் கோயில் போய் வரலாம். அப்போ இந்த முதல் ஆடி வெள்ளி நீங்க வணங்கினால் உங்கள் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு உண்டான முதல் வெள்ளியாக சொல்லப்படுவதால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். இந்த மாதம் பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த வருட பிரச்சனையும் தீரும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை தீரும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இதுதான் குலதெய்வத்துடைய அருள். குலதெய்வ அருள் வந்து கிடைச்சிச்சுனாலும் எல்லாமே கிடைச்ச மாதிரி ஆயிடும். பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். தங்கு தடையின்றி எதுவெல்லாம் நடக்கும். நீண்ட நாள் நோய் தீங்கும், கடன் பிரச்சனை தீரும், திருமணம் கைகூடும், புத்திரபாக்கியம் ஏற்படும். இப்படி சொல்லிட்டே போகலாம். குலதெய்வத்துக்கு அருள் தான் இது எல்லாமே செய்யக்கூடியது. அப்படி போக முடியாதவர்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியை கட்டி குலதெய்வத்துக்கு நேர்த்தி சொல்லி கோரிக்கையை சொல்லி வேண்டி பூஜைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். இது முதலுடைய முதல் வெள்ளி சொல்லப்படுது. அடுத்ததாக இரண்டாவது வெள்ளி என்று இஷ்ட தெய்வ வழிபாடு. எப்படி முதல் வெள்ளி குலதெய்வம் சொல்லப்போ அடுத்தது இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம்ன்ற போது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும். ரொம்ப பிடிச்ச அம்மன், மேக்சிமம் அம்மனை தான் வழிபடுவாங்க. ஆடி மாதம் அம்மன் தான். அந்த அம்மன்லேயும் இஷ்ட தெய்வமா நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணணும். இது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி முதல் நாளே அதன் நினைவாக அந்த இஷ்ட தெய்வ நினைவாக இருந்து அடுத்த நாள் ஸ்நானம் செய்வித்து வஸ்திரம் தரித்து வீட்டிலே முதல்ல விளக்கேற்றணும். அதுதான் முக்கியமான விஷயம். வீட்டில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். காலையில் போக முடியல, சாயந்தரம் போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அப்போ இரண்டாவது வெள்ளி இஷ்ட தெய்வமா வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இஷ்ட தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். அதே மாதிரி தான் நான் உண்மையை சொன்ன மாதிரி அந்த கோரிக்கைகள் அனைத்துமே உங்களுக்கு கைவரப்பெறும். நல்ல அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆடி மாசத்துல கண்டிப்பா அம்மன் அருள் கண்டிப்பா கிடைக்கும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. மூன்றாவது வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை என்றால் நல்லா கேட்டுங்க, மூன்றாவது வெள்ளிக்கிழமை முக்கியமான வெள்ளியாக சொல்லப்படுகிறது. முப்பெரும் தேவியர் சொல்றாங்க இல்லையா, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இந்த மூன்று தெய்வங்கள். இந்த மூன்று தெய்வங்களை யாராவது ஒருத்தர் வணங்கலாம். இல்லைன்னா மூன்று தெய்வங்களை வணங்குறது ரொம்ப விசேஷம். காஞ்சிபுரம் தான் போகணும், மதுரை தான் போகணும், காசி தான் போகணுன்றதா இல்லை. அந்த பெயர் கொண்ட காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன் உங்கள் வீட்டு அருகிலேயே இருப்பார்கள். அவர்களை வணங்கி வழிபட வேண்டும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை இது பண்ணி பண்ணலாம். முப்பெரும் தேவியர் வழிபாடு முத்தாய்வாய் இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது மூன்றாவது வெள்ளியில செய்யக்கூடியது. நான்காவது வெள்ளி, நான்காவது வெள்ளியிலே தான் நல்லா கேட்டுங்க, உக்கிரமான தெய்வ வழிபாடு. உக்கிரம் நல்லா இப்போ சொல்றோம் இல்லையா, காளியை பார்த்தால் உக்கிரமா இருக்கு, உக்கிர தெய்வம்னு சொல்றோம். வாராகி உக்கிர தெய்வம் சொல்றோம். அங்காள பரமேஸ்வரர் உக்கிர தெய்வம் சொல்றோம். பிரத்யங்கரா உக்கிர தெய்வம் வழிபாடுன்னு சொல்றோம். இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்கள், ஆக்ரோஷமான தெய்வங்கள், ஆவேசமான தெய்வங்கள், கோபம் கொள்ளும் தெய்வங்கள், இதெல்லாமே உக்கிரமான தெய்வங்கள் தான் சொல்லுவோம். அது நாலாவது வெள்ளியில நீங்க வழிபடலாம். இதெல்லாம் நீங்க குறிச்சு வச்சுங்க. இது மாதிரி முறைப்படி செஞ்சா இன்னும் ரொம்ப நல்ல விசேஷமா இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையே சாதா அம்மனியே சாந்த சுரூபிணியா இருக்கவங்களையே வணங்கிட்டு வரதை விட இந்த மாதிரி நான் சொல்லும் பொழுது இதை நான் எப்பவுமே ஆண்டு அனுபவிச்சு தான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இது நாலாவது வெள்ளியில இந்த உக்கிரதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷம். அதுல ஆண் தெய்வமா இருக்கலாம், பெண் தெய்வமா இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்து வணங்குறது ரொம்ப விசேஷம். பெரும்பாலும் அம்மன் வழிபாடு தான் ரொம்ப சேர்ந்ததா ஆடி மாசத்துல சொல்லப்படுது. அது மாதிரி வழிபடுறாங்க. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரியே முதல் நாளே அந்த உக்கிர தெய்வத்தை நினைத்து அடுத்த நாள் வழிபட்டு, எப்பவுமே உக்கிர தெய்வம் மேக்சிமம் வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க. அதனால அங்க போய் வீட்டில் விளக்கேற்றிட்டு உடனே போயிட்டு அங்கே வணங்கிட்டு வரலாம். உக்கிர தெய்வத்திற்கு போகும்போது எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இதெல்லாமே தீர்ந்துடும். இதுக்குண்டான பலனை கொடுக்கக்கூடியதான் உக்கிர தெய்வம். அடுத்ததாக கடைசியா ஐந்தாவது வெள்ளிக்கிழமை சொல்றேன். ஐந்தாவது வெள்ளிக்கிழமை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாந்த சுரூபியான, நல்லா கேட்டுங்க, சாந்தமா இருப்பாங்க, அந்த மாதிரி அம்மன் வழிபாடு. பாம்பு நாகத்தம்மன் இருக்காங்களே, நாகவல்லி, நாகாத்தம்மன், நாகதேவதை இப்படிதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மனுடைய வழிபாடு வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். இது ஐந்தாவது வெள்ளிக்கிழமை செய்யலாம். இவ்வாறாக செய்து வந்தால் இந்த ஐந்தாவது வெள்ளிக்கிழமை பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா தோஷங்கள் விலகும். நாக வழிபாடுன்ற போது சகல விதமான தோஷங்கள் விலகும். திருமண தடை, புத்திரபாக்கி தடை, பல பிரச்சனைகள், ஆஹ் சாப விமோசனம் இதெல்லாமே கிடைக்கும். இது ஐந்தாவது வெள்ளியில் செய்யக்கூடிய வழிபாடாக சொல்லப்படும். சாந்த சுரூபிணி அம்மனையும் புற்று உள்ள கோயில் அம்மனையும் வழிபடுவது மிக சிறப்பு. இவ்வாறாக இந்த ஐந்து வெள்ளிக்கிழமை வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.